This is Deepika. நான் இங்கே வந்திருக்கிறது வந்து சுயம்பு மகா வாராகி கோவில், உத்தரகோசமங்கை கோயிலேருந்து ஃபியூ மினிட்ஸ் டிஸ்டன்ஸில் இருக்குது. ரொம்ப பழமையான வராகி கோவில். அம்பாள் வெள்ளி கவசத்தில் ஜொலிச்சிட்டு இருக்கா. இன்னைக்கு தரிசனம் கிடைச்சது. ரொம்ப அழகான ஒரு குளம் வேற இருக்கு. அவ்வளோ காற்றடிச்சு ரொம்ப அமைதியான ஒரு சூழ்நிலையில அம்பாள் வாராகி உட்கார்ந்துட்டு இருக்கா. ரொம்ப சந்தோஷமா இருக்கு அம்பாள் வாராகி தரிசனம் பண்ணது.
ஓம் வாராகி வித்மஹே தண்டநாதாய தீமஹி தன்னோ தேவி பிரச்சோதயாத். மிக எளிய வாராகி ஸ்லோகங்களில் ஒரே ஒரு வரி ஓம் ஐம் ஹ்ரீம் வாராகியை நமஹா. இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே நான் வந்து கோயிலுக்குள்ள போகும்போது அந்த மஞ்சள் மணத்துல வந்து என்னோட ஆன்மா தெய்வத்தோடு இணைந்ததுன்னே சொல்லலாம். மிகைப்படுத்தி சொல்லலை, அந்த மாதிரி ஒரு உணர்வு இருந்தது. வாசல்ல இருக்கிற மஞ்சள் எல்லாரும் உட்கார்ந்து அரைச்சிட்டு இருந்தாங்க. உள்ளத்துல வந்து அப்பேற்பட்ட ஒரு அமைதி, மௌனம்னு சொல்லலாம். ஆன்மா மட்டும் வராகி அம்மனிடம். அப்படி ஒரு உணர்வு இந்த இடத்துல எனக்கு ஃபீல் ஆச்சு. இந்த குளம் ரொம்ப பிரம்மாண்டமான ஒரு குளம். கண்ணுக்கெட்டுற தூரத்துக்கு வரைக்கும் தண்ணி, அலைகளின் சத்தம், மஞ்சள் வாசனை, அண்ட் உள்ள வந்து வெள்ளி கவச்சத்துல வாராகி கம்பீரமா உட்கார்ந்துன்னு இருக்கா. ஆஹ் இது வந்து இந்த மாதிரி காரணத்துக்காக தான் நம்ம வந்து கோயிலுக்கு போகணுங்கிற ஒரு உணர்வே வருது. வீட்டில இருந்தே சுவாமி கும்பிடலாமே அப்படிங்கிற ஒரு தத்துவத்தை தாண்டி எதுக்கு கோயிலுக்கு போறோம்னா இந்த மாதிரி எனர்ஜி இது நமக்குள்ள போகும்போது we automatically we become very positive and நமக்குள்ள ஒரு ரொம்ப பெரிய சக்தி வந்து நிறையிற மாதிரி, எதையும் தாங்குற ஒரு ஆஹ், மன பக்குவம் வர்றதுக்கான காரணம் ஆஹ், கோயில்களுக்கு போகும்போது தான் நம்ம சக்தி ரீசார்ஜ் செய்யப்படும். ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம். இதற்கு தான் எவ்ரி வீக் ஆனால் கோயிலுக்கு போங்கங்கிறது நான் எல்லா பதிவுலையும் சொல்லிக்கிட்டே இருக்கேன். These are energised spaces. நம்ம போய் அமைதியாக ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காந்து வந்தாலே போதும், we transform our own selves. So Varahi கோயில் ரொம்ப ரொம்ப எனக்கு மனசுக்கு மிக பிடித்த ஒரு இடமா இருந்தது இந்த ட்ரிப்பில். அம்பாளை தரிசனம் பண்ணிட்டு வெளியில் வரும்போது மஞ்சள் கொடுத்தாங்க. அந்த மஞ்சளை நம்ம சாப்பிடணும். எப்பேற்பட்ட ஹெல்த் இஷ்யூஸ் இருந்தாலும் வராகி நமஹா அப்படின்ட்டு அந்த மஞ்சளை சாப்பிடும்போது எல்லாம் நம்மளை விட்டு பறந்து போயிடுங்கிறது ஒரு அதீதமான நம்பிக்கை. சிவ தத்துவத்தை பாதுகாக்கிறதுக்காக சப்த மாத்திரிகைகளில் ஒருத்தியான வராகி இங்கு வந்து கஷேத்திர பாலகியாக ஸ்தாபிக்கப்பட்டார். அண்ட் மகாவராகி இங்கு பக்தர்களுக்கு ரகசியமாக அருள் புரிவதாக இன்று வரையும் நம்பப்படுது. ஸ்ரீ மகாவராகி கோவில், உத்தரகோசமங்கை.